புனித வின்சென்ட் தே பவுல் கத்தோலிக்க திருச்சபையில் வாழ்ந்த ஏழைகளுக்கு தொண்டு செய்ய தன்னை அர்ப்பணித்த ஒரு குரு ஆவார். இவர் கத்தோலிக்க திருச்சபையிலும் ஆங்கிலிக்க ஒன்றியத்திலும் புனிதராக போற்றப்படுகிறார். இவருக்கு 1737இல் புனித பட்டம் வழங்கப்பட்டது. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, புனித வின்சென்ட் தே பவுலின் வாழ்க்கை குறிப்பை சற்று திரும்பி பார்ப்போம். புனித வின்சென்ட் பிரான்ஸ் நாட்டில் காஸ்கனியின் பாவி பகுதியில் விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவருக்கு 4 சகோதரர்களும் 2 சகோதரிகளும். பிரான்சின் டாக்ஸில் கலை இலக்கிய படிப்பையும் தவுலோஸில் இறையியல் படிப்பையும் முடித்து 1600ஆம் ஆண்டு கத்தோலிக்க குருவானார். அதன் பிறகும் சிறிது காலம் தவுலோஸிலேயே தங்கியிருந்தார். 1605இல் மார்சேல் பகுதிக்கு திரும்பும் வழியில் துருக்கிய கடற்கொள்ளையரால் பிடித்து செல்லப்பட்டு துனிசியாவின் டுனிஸ் பகுதியில் அடிமையாக விற்கப்பட்டார். தனது உரிமையாளரை கிறிஸ்தவராக மனம் திருப்பிய பிறகு 1607இல் அங்கிருந்து தப்பித்தார். பிரான்சுக்கு திரும்பியதும் வின்சென்ட் ரோமுக்கு பயணம் மேற்கொண்டு தனது படிப்பை தொடர்ந்தார். 1609இல் அரசர் நான்காம் ஹென்றிக்கு பணி செய்ய பிரான்ஸ் அனுப்பப்பட்டார். அங்கு அவர் மார்கரெட் டி வலோசியின் குருவாக பணியாற்றினார். சிறிது காலம் கிளிச்சியின் பங்கு குருவாக இருந்துவிட்டு 1612 முதல் புகழ்பெற்ற காண்டி குடும்பத்துக்கு குருவாக பணியாற்றினார். இவர் டி காண்டி சீமாட்டியின் ஒப்புரவாளராகவும் ஆன்ம இயக்குநராகவும் பணிபுரிந்தார். மேலும் அந்த சீமாட்டியின் உதவியோடு பண்ணையில் பணிபுரிந்த விவசாயிகளுக்கு இயேசுவை பற்றி போதித்தார். 1622இல் வின்சென்ட் தே பவுல் போர்க்கப்பலில் குருவாக நியமிக்கப்பட்டார். அங்கு இவர் போர் கைதிகளுக்கும் நற்செய்தி பணியாற்றினார். 1625ஆம் ஆண்டு வின்சென்ட் மறைப்பணி சபை என்ற துறவற சபை நிறுவினார். மறைபரப்பு பணியை மேற்கொள்ளும் இச்சபையின் குருக்கள் பொதுவாக வின்சென்டியர்கள் அல்லது லாசரிஸ்டுகள் என்று அழைக்கப்படுகின்றனர். 1633இல் லூயிஸ் தே மரிலாக்கின் வழிகாட்டுதலோடு பிறரன்பு புதல்விகள் என்ற பெண்களுக்கான துறவற சபையை இவர் நிறுவினார். இவர் ஜான் ஜெனிச பேதத்திற்கு எதிராகவும் போராடினார். பேதகம் என்பதற்கு அதாவது தவறான கிறிஸ்தவ போதனை என்பது பொருள். அந்த தவறான கிறிஸ்தவ போதனைக்கு எதிராகவும் போராடினார்.
பிறரன்பு பணிகளில் அதிக ஆர்வம் காட்டிய வின்சென்ட் தே பவுல் 1660 செப்டம்பர் 27ஆம் தேதி மரணமடைந்தார். இவரது தே பவுலின் கருணை, பணிவு, தாராள குணம் ஆகியவை அவருக்கு புகழை தேடி தந்திருக்கின்றன. 1705இல் வின்சென்ட் தே பவுலின் புனிதர் பட்டமளிக்கும் நடவடிக்கைகளை தொடங்குமாறு வின்சென்டியர்களின் தலைவர் கோரிக்கை விடுத்தார். 1729 ஆகஸ்ட் 13ஆம் நாள் திருத்தந்தை 13ஆம் பெனடிக்ட் வின்சென்ட்டுக்கு முத்தி பேறு பட்டம் வழங்கினார், அதாவது அருளாளர் பட்டம். 1737 ஜூன் 16ஆம் நாள் திருத்தந்தை 13ஆம் கிளெமெண்ட் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார். வின்சென்ட் தே பவுல் இறந்து 52 ஆண்டுகளுக்கு பிறகு 1712இல் முதன்முறை அவரது கல்லறை தோண்டப்பட்ட போது அவருடைய உடல் முழுவதும் அழியாமல் இருந்தது. ஆனால் 1737இல் புனிதர் பட்டத்திற்காக இவரது கல்லறை மீண்டும் தோண்டப்பட்ட போது சில எலும்புகளும் இதயமும் மட்டுமே அழியாமல் கிடைத்தன. பாரிஸில் வின்சென்டியர்களின் தலைமையக சிற்றாலயத்தில் உள்ள புனித வின்சென்ட் தே பவுலின் மெழுகு உருவத்தில் உள்ளே அவரது எலும்புகள் வைக்கப்பட்டுள்ளன. பாரிஸில் உள்ள பிறரன்பு புதல்விகளின் தலைமை இல்லத்தில் இருக்கும் திருப்பண்ட பேழையில் வின்சென்ட் தே பவுலின் இதயம் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. 1737இல் இவரது விழா நாளாக ஜூலை 19ஆம் தேதி குறிக்கப்பட்டு ரோமன் நாட்காட்டியில் இணைக்கப்பட்டது. 1885இல் திருத்தந்தை 13ஆம் லியோ இவரை பிறரன்பு சகோதரிகளின் பாதுகாவலராக அறிவித்தார். இவர் பிறரன்பு சகோதரர்களின் பாதுகாவலராகவும் இருக்கிறார். திருத்தந்தை ஆறாம் பவுல் புனித வின்சென்ட் தே பவுலின் விழாவை செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு மாற்றினார். புனித வின்சென்ட் தே பவுலின் சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், 1833இல் அருளாளர் ஃபெடரிக் ஓசானம் இவரது பெயரால் ஏழைகளுக்கு உதவி செய்யும் பிறர் அன்பு அமைப்பாக புனித வின்சென்ட் தே பவுல் சபையை நிறுவினார். இந்த சபை இன்று 132 நாடுகளில் உள்ளது. புனித வின்சென்ட் தே பவுலின் வரலாற்றை மையப்படுத்தி 1947இல் ஃபைரே ஃப்ரெஸ்னோ என்பவர் மான்சியர் வின்சென்ட் என்ற திரைப்படத்தை தயாரித்தார். இவர் செய்த சேவைகள் அனைத்தையும் எடுத்து கூறுவது முடியாத காரியம். அன்பே இவரது பிரதான புண்ணியம். ஏழைகளுக்கு உதவி செய்யும்படி பணக்கார பெண்ணிடம் சமூக உணர்ச்சியை தூண்டி எழுப்பினார். அவர்கள் பணமும் கொடுத்தார். ஆப்பிரிக்காவில் இருந்த 30,000 கிறிஸ்தவ அடிமைகளுக்கு ஆன்மீக சேவை செய்ய தன் சபை குருக்களையும் சகோதரிகளையும் அனுப்பினார். இவர் தாழ்ச்சி நிறைந்தவர். எனவே புகழ் மொழிகளை விரும்பவில்லை. வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது கடவுளோடு ஒன்றித்திருப்பார். நாமும் புனித வின்சென்ட் தே பவுலை போல ஏழைகளோடு ஒன்றிணைந்து ஏழைகளுக்கு உதவவும், தன்னால் இயலாதவர்களுக்கு நம்மால் இயன்றதை செய்யவும் புனித வின்சென்ட் பவுல் வழியாக நாமும் நம்மை தயார்படுத்துவோம். அதன் வழியாக இவ்வுலகையும் நம் முன்னோடியாக இருக்கும் நம் வின்சென்ட் தே பவுலை போன்று இந்த உலகையும் ஒரு வழி நேர்வழியாக செல்ல நம்மை தயார்படுத்துவோம். ஆமென்.